அனைவருக்கும் வணக்கம். LADDER YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். டிஎன்பிஎஸ்சியில் கொடுக்கப்பட்ட திருக்குறள் அதிகாரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து திருக்குறளில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரமாக இருக்கக்கூடிய அருளுடைமை அப்படின்ற அதிகாரத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். முதல் குறள் பார்த்துடலாம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அதாவது செல்வங்களில் எல்லாம் சிறந்த செல்வம் வந்து அருட்செல்வம். பொருட்செல்வம் அதாவது காசு பணம் வந்து பூரியார் கண்ணும் உள்ள அப்படின்னா கண்டவங்கள்ட்டே இருக்கும். அதாவது இழிந்தோரிடம் கூட வந்து பொருட்செல்வமானது இருக்கும். ஆனால் செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வமாக கருதப்படுகின்ற அருட்செல்வம் வந்து உயர்ந்தோரிடம் மட்டும்தான் இருக்கும். இதுதான் வந்து முதல் குறளுக்கான விளக்கம். இரண்டாவது குறள் பாருங்க. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்லாற்றால் நாடி அருளாள்க அப்படின்னா நல்ல வழிகளெல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஒருவன் அருளுடையவனாக வாழ்தல் வேண்டும். பல்லாற்றால் அப்படின்னா பல வழிகளும் அப்படின்னு அர்த்தம். தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தால் அஃதே துணை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அருளுடையவனாக வாழ்தல் தான் துணை. நல்ல வழிகளெல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஒருவன் அருளுடையவனாக வாழ்தல் வேண்டும். பல வழிகளிலெல்லாம் ஆராய்ந்து பார்த்தாலும் அத்தகைய அருளுடையவனாக வாழ்தலே வந்து அவனுக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இரண்டாவது குறளுக்கான விளக்கம். மூன்றாவது குறள் பாருங்க. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை அப்படின்னா எவன் ஒருவன் அவனுடைய நெஞ்சத்தில் அருள் அப்படிங்கிற ஒரு குணத்தை கொண்டிருக்கிறானோ அவனுக்கு வந்து இல்லை. எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருள் சேர்ந்த அறியாமை உலகம். இருள் சேர்ந்த அப்படின்னு அது அறியாமை உலகமான அறியாமையில் மூழ்கி கிடக்கின்ற இந்த உலக துன்பம் நிறைந்த உலகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையானது யாருடைய நெஞ்சத்தில் அருள் இருக்கிறதோ அவருக்கு வந்து இல்லை அப்படின்னு இந்த மூன்றாவது குறளுக்கான விளக்கத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நான்காவது குறள் பாருங்க. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் அப்படின்னா இந்த மண்ணில் வாழ்கின்ற உயிர்கள் அனைத்தும் அப்படின்ற பொருள். ஓம்பி அப்படின்னா போற்றி வாழ்தல் அப்படின்ற பொருள். அருளால் வாழ்க்கை அதாவது மண்ணிலுள்ள உயிர்களை எல்லாம் எவன் ஒருவன் போற்றி அருளுள்ளவனாக வாழ்கின்றானோ அவனுக்கு தான் இல்லை. எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுயிர் அஞ்சும் வினை, அதாவது தன் உயிர் பற்றி அச்சம் கொள்கின்ற வினையானது இல்லை அப்படின்னு பொருள். அதாவது எவன் ஒருவன் மண்ணில் உள்ள உயிர்களை எல்லாம் போற்றி அருளுள்ளவனாக வாழ்கின்றானோ அவனுக்கு தன் உயிர் பற்றி அச்சம் கொள்கின்ற வினையானது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த நான்காவது குறளுக்கான விளக்கம். ஐந்தாவது குறள் பாருங்க. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லன் மாஞாலங்கரி. அல்லல் அப்படின்னா துன்பம் என்று பொருள். அதாவது அருள் உள்ளவனாக எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவனுக்கு வந்து துன்பமானது இல்லை. வழி வழங்கும் அப்படின்னா வழி என்றால் காற்று என்று பொருள். அதாவது காற்றால் இயங்குகின்ற வளம் நிறைந்த மிகப்பெரிய இந்த உலகத்தில் வாழ்கின்றவர்களே அதற்கு சான்று அப்படின்னு ஐந்தாவது குறளுக்கான விளக்கத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆறாவது குறள் பாருங்க. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாந்தார் அப்படின்னா அறப்பொருள்கள அறப்பொருள்கள் எல்லாம் இல்லாமல் வாழ்வினுடைய நெறியை மாறி வாழ்க்கையை மறந்தவர் அப்படின்னு பொருள். சரிங்களா? வாழ்க்கையில ஆஹ் அறப்பொருள் அறப்பொருள்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கை நெறியிலிருந்து தவறியவர் தான் வந்து பொருள் நீங்கி பொச்சாந்தார் அப்படிங்கிறதுக்கான பொருள். அவங்க யாரு அப்படின்னா அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். உள்ளத்தில் அருள் இல்லாமல் அல்லாத செயல்களை எவர் ஒருவர் செய்து வாழ்கின்றாரோ, ஒழுகுவார் அப்படின்னா வாழ்தல். அதாவது உள்ளத்தில் அருள் இல்லாமல் செய்யக்கூடாத செயல்களை எவர் ஒருவர் செய்தொழுகி வாழ்கின்றாரோ அவர்தான் வந்து வாழ்வின் அறப்பொருள்கள் எல்லாம் நீங்கி வாழ்க்கை நெறியை மறந்தவர் ஆவார். ஏழாவது குறள் பாருங்க. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அதாவது அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. அவ்வுலகம் அப்படிங்கிறது என்னன்னா தேவர்கள் வாழக்கூடிய வானுலகம். அதாவது பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படின்னா அருள் இல்லாதவர்களுக்கு தேவர்கள் வாழக்கூடிய உலகத்து வாழ்க்கையானது இல்லை. அது எப்படின்னா பொருள் இல்லாதவர்களுக்கு இந்த உலகத்தினுடைய இன்பமான வாழ்க்கை இல்லையோ அதுபோலத்தான் அருள் இல்லாதவர்களுக்கு வந்து தேவர்கள் வாழக்கூடிய வானத்து உலக வாழ்க்கையானது இருக்காது அப்படின்னு ஏழாவது குறளுக்கான விளக்கம். எட்டாவது குறள் பாருங்க. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அதாவது பொருளற்றார் அப்படின்னா எவன் ஒருவனிடம் பொருள் இல்லையோ, பூப்பர் அப்படின்னா அவங்க ஒரு நாள் மீண்டும் வருவாங்க, அதாவது ஒரு நல்ல நிலை அடைவாங்க அப்படின்னு பொருள். ஒரு கால் அப்படின்னா ஒரு காலத்தில் எவன் ஒருவன் பொருள் இல்லாதவனாக இருந்து அருள் உள்ளவனாக, எவன் ஒருவன் பொருள் இல்லாதவனாக இருக்கிறானோ அவன் ஏதாவது ஒரு காலத்துல காசு பணம் உள்ள பணக்காரனா வரலாம். ஆனால் அருள் இல்லாதவன் வந்து மற்றாறுதல் அரிது அப்படின்னா ஒருவன் அருள் இல்லாதவன் வந்து அவ்வாறு ஒரு நல்ல நிலையை அடைதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அரிதான செயல். ஒன்பதாவது குறள் பாருங்க. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டாற்றால் தேரினும் அருளாதான் செய்யும் அறம். அதாவது எவன் ஒருவன் அருள் இல்லாதவனாக இருக்கிறானோ அவன் செய்யக்கூடிய செய்யக்கூடிய அறத்தை வந்து நாம் ஆராய்ந்து பார்த்தால், அதான் வந்து தேரின் அருளாதான் செய்யும் அறம். ஆராய்ந்து பார்த்து அருள் இல்லாதவன் செய்யக்கூடிய அறத்தை வந்து நாம் ஆராய்ந்து பார்த்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருளாதான் அப்படின்னா எனது கல்வி அறிவில் தெளிவில்லாதவன் அப்படின்ற பொருள். மெய்ப்பொருள் கண்டற்றால், அதாவது ஒரு நூலினுடைய மெய்ப்பொருளை கண்டு தெளிவது போல இருக்குதாம். எது? அருள் இல்லாதவன் செய்யக்கூடிய அறம். அடுத்து பத்தாவது குறள் பாருங்க. வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அதாவது தன்னை விட வலியவர் முன் தான் எப்படி வந்து பணிவுடன் நிற்கிறோமோ அதை வந்து எண்ணி பார்க்கணும். எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை விட மெலியவர் மீது நாம் வந்து அவரை வந்து வருத்த நினைக்கும் பொழுது நம்மை விட வலியவர் முன்பு நாம் எப்படி வந்து அஞ்சி நிற்கிறோமோ அத்தகைய நிலையை வந்து அருள் இல்லாதவர்கள் வந்து எண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கான விளக்கம் சொல்லுது.
இந்த திருக்குறள் வகுப்பு வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இதை பகிருங்க. இதில் வந்து நான் விளக்கங்கள் கொடுக்காம வாய் வழியாகவே விளக்கங்கள் தர்றேன். இதை நீங்கள் ஒரு இரண்டு மூன்று முறை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு திருக்குறளும் அதற்கான விளக்கமும் வந்து நன்கு பதியும். சரிங்களா? மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வகுப்புல சந்திப்போம். நன்றி.